அனைவருக்கும் வணக்கம் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல் இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்க அனைத்து நண்பருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் நான் இப்பதான் ஸ்ரீகாந்த் மேரையில் பேசி நான் பாக்குறேன் இது போல திரையில இருந்தா நீதான் சூப்பர் ஸ்டாரா எப்பப்பா இவ்வளவு எனர்ஜிங்கா இருக்க நீ ஏதோ சாம்பார் மாதிரி வந்து சாம்பார் வந்து போயிட்டு இருக்க இவ்வளவு எமோஷனா இவ்வளவு ட்ரூத் இருக்க இவ்வளவு இதுவா பேசுற நீ இதே உன்னோட ஒரிஜினல் கேரக்டரா நீ பண்ணி நீ நீ வந்து அது இல்ல இல்ல அதுலயும் இப்ப என்ன பார்த்தா அந்த மௌனதாரத்துல சந்திரமோன் வாரே தெரிஞ்ச நீ அவ்வளவு இதுல நீ பத்து பர்சன்ட் பண்ணிருந்தாவே நீ வந்து ஆனாலும் இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்கிறத நம்பவே முடியலப்பா என்னால நீ அதனால நான் வந்து ஸ்ரீகாந்தோட ஒரு படம் பண்ணணும் நான் வந்து பண்ண ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து நான் ஒரு கூப்பிட்டு ஒரு படம் பண்றதுக்காக கூப்பிட்டு பேசியிருந்தேன் அப்போ ஏதோ ஒரு கான்ட்ராக்டர் இருந்தார் ஆஸ்கர் மூவிஸ்க்கு அடுத்த ஏதோ படம் பண்ணணும் அப்படின்னு நான் அந்த படம் பண்ண முடியாமல் போயிடுச்சு வந்து ஏன்னா அந்த பன்னீர் வந்து அவர் என்னோட கேமராமேன் அவர் அந்த படம் பண்ணிட்டு இருந்தார் ஸ்டில்ஸ் எனக்கு முதல்ல எஸ் எஸ் அப்போ நான் பார்த்தேன் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு வந்து நைன்ட்டியில் பிரசாந்தை பார்த்தா மாதிரி அவ்வளோ வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அழகாக ஒரு எனக்கு தெரிஞ்சுது சரி இவரை எப்படி வச்சு ஒரு அடுத்த ஒரு லவ் சப்ஜெக்ட் பண்ணலாம் நான் வந்து ட்ரை பண்ணிணேன் அப்போ வந்து இல்லை சார் அந்த அக்ரிமெண்ட்டில் இருக்கேன்னு சொன்னார் அதனால் அதை பண்ண முடியாமல் போயிடுச்சு ரொம்ப நான் பண்ணியிருந்தால் நீ வந்து நம்ம நம்ம ஒரு சேர்ந்து ஒரு புடம்பனைக்கு வாய்ப்பு வேணும் நான் மிஸ் பண்ணிட்டேன் அவ்வளோதான் இந்த விழாவுக்கு நான் வந்து இங்கே வருகை தருவதற்கு முக்கிய காரணம் வந்து இயக்குனர் கே ரங்கராஜ் அவர் தான் ஏன்னா அவர் வந்து தமிழ் சினிமாவில் மற்றவனா இப்போ சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல வந்து அவ்வளோ எல்லோரும் அதிகமாக அவர் கோவப்படுவார் அப்படிப்படுவார் நான் வந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நான் அவரை பார்த்துட்ருக்கேன் இருக்கேன் ஒரு தடவை கூட கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை அவர் வந்து இல்லை நீ ஒரு தடவை அப்படி சிரித்த மாதிரியே தான் இருப்பார் வந்து சாஃப்டாக அமைதியாக ஒருவர் அமைதியாக இப்போ வரும் ஏன்னா அப்போ நான் வந்து மணிவன் சாட்டு ஒர்க் பண்ணியிருக்கும் போது மணிவண்ணன் ரங்கராஜ் மனோபாலா இவன் மூணு பேரும் அந்த பக் பாக்யராஜரோட சாரி பார்க்கராஜோட ஹஸ்டண்டாக இருக்கும் போது இவன் மூணு பேர் சமகால திரப்படம் பண்ணிட்டு இருந்தால எனக்கு வந்து பா மணிவண்ணன் சார் வந்து ஒரு அப்பா மாதிரின்னா அவர் சித்தப்பா பெரியப்பாம்பான் எனக்கு அந்த அந்த ஒரு ஃபீல்டு அதனால அவர் உடனே இந்த நிகழ்ச்சி எப்படி இருந்தாலும் வந்துடணும் அது என்ன சொன்னாலும் வரணும் அப்படிங்கிற மாதிரியான அவர்கிட்ட பெரிய பழக்கம் இல்லாமலே அவர் மேலே வந்து எனக்கு ஒரு உறவு வந்து திரைத்துறையில் வந்து ஒரு ரசிகனாகவும் சம காலத்தில் நான் ஒர்க் பண்ணும்போது என்னுடைய மணிவண்ணனோட கொலிகா இருந்ததால் வந்து அவர் மேலே அளவு கடந்த அன்பு நான் வந்து விஜயகாந்த் சாரோட படம் பண்ண அந்த ஸ்டேஜில் அங்கே இருக்கும்போது அவர் தர்மம் தருமபுரம் படம் பண்ணிகிட்டு இருந்தார் அப்போ வந்து அப்போ வந்து போகும்போது எனக்கு வந்து அப்போ பார்த்து பழக்கம் அப்போ வந்து எல்லா இடங்களையும் நான் பார்த்த எல்லா இடங்களுமே வந்து ஒரு அமைதியான மனிதராக தான் அவர் நான் பார்த்துருக்கேன் இப்போ நான் அந்த சாங்கை பார்க்க முடியல ட்ரெயிலர் மட்டும் தான் பார்த்தேன் ஆனால் அதுவே வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி வந்து அந்த கலர்ஃபுல்லாக வந்து அதை ரொம்ப அழகாக வந்து இப்போ ஹீரோயின் ரொம்ப அழகாகவும் ஹீரோ ரொம்ப அழகாகவும் ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் இருந்தது பார்த்தாவும் ரொம்ப சந்தோஷம் புது நியூ ஃப்ரேம் பார்க்குற மாதிரி இருந்தது எல்லா இடத்துலையும் என்னென்னா வயன் வந்து ரொம்ப கா நாளான அந்த வயனுக்கு ரொம்ப அதிகம் அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அதிகமான அதை படித்தவங்க ரொம்ப அதிகம் ப்ரொஃபஸர் ரொம்ப அதிகமாக படிச்சிருந்தான்னு அவருக்கு ரொம்ப வேல்யூ அதிகம் ஆனால் தமிழ் சினிமாவால் மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து அவனை ஒதுக்கி தள்ளிவிடுவாங்க மூணு கா அவங்க அன்ஃபிட் ஆகிறதுக்கு மூணு கா இது இருக்குது சினிமாவில் வந்து அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இருக்கு இருந்தால் அவங்க அன்ஃபிட்டு அந்த பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுத்துட்டாங்கன்னா அவங்க அன்ஃபிட்டு குறைஞ்ச அந்த பிளான் பண்ணி படம் எடுத்தாங்கன்னா இப்போ அன்ஃபிட் இதுதான் இப்போ தமிழ் சினிமாவோட வந்து டயகிரம் இதுதான் இப்போ இந்த டயகிரத்தை இந்த கட்டுமானத்தில் ஒரு வீடு கட்டும்போது எப்படி இருக்கும் அந்த வீடு ஒரு வீடு வந்து கட்டுமானத்தில் வஸ்திவாரத்தை வந்து பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வீடு கட்டினா அந்த வீடு வந்து சிறப்பாகவும் உறுதியாகவும் இருக்கும் ஆனால் எந்த விதமான கட்டுமானமும் இல்லாமல் எந்த விதமான அஸ்திவாரமும் இல்லாமல் எந்த விதமான பிளானும் இல்லாமல் வந்து படம் எடுத்துகிட்டு அப்புறம் சினிமா நல்லா இல்லை சினிமா நல்லா இல்லைன்னு சொன்னால் சினிமா நல்லா இருக்குது அந்த தயாரிப்பாளர்கள் அந்த உறுதியை அந்த வந்து அந்த அந்த பவனை வந்து கைவிட்டுட்டாங்கன்னா அந்த திரைப்படம் சரியாக வராது யாரோ ஒரு பாஸ் அந்த இடத்துல இருக்கணும் இது எனக்கு யார் பாஸ் எனக்கு தயாரிப்பாளர் தான் பாஸ் அப்போ அவருக்கு என்ன பாஸாக இருக்கிற வரைக்கும் அந்த திரைப்படம் நல்லா வரும் வேறு யாராவது பாசவர் பண்ணாங்கன்னா அந்த திரைப்படம் சரியாக வராது அதுதான் தமிழ் சினிமாவில் எந்த தொழிலையும் பணம் போடுறவங்க முதலாளியாக இருக்கிற வரைக்கும் அந்த தொழில் சிறப்பானதாக இருக்கும் அதை விட்டுட்டு வேற யாராவது வந்து அங்கே வந்து பவர் எடுத்தாங்கன்னா அது சரி தெரிய வராது அதுதான் தமிழ் சினிமாவோட இன்னை நிலைமைக்கு காரணம் ஆனால் வந்து ரங்கராஜ் சார் இருக்கும்போது நான் வந்து அவரோட ஒர்க் பண்ணல ஆனால் வந்து அவரோட அவருக்கு கதை எழுதினா இவர் செல்வராஜ் சாரோ முதல்ல கலைமணி சாரோ அவங்க வந்து மூணு பேரை பற்றி ஒரு ஒரு கதை ஒரு கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க அதாவது எப்படின்னா மணிவண்ணன் சாருக்கு வந்து ஒரு கதை வசம் எழுதி கொடுத்தா அவர் வாங்கி போவார் அந்த கதையை வசனம் அப்படியே திரும்பி வந்துருமா நமக்கு அந்த பேப்பரை வாங்கி வச்சுப்பார் அவர் கதையே அவர் வசனமாக எடுப்பார் அதனால அந்த கதையை நம்ம இன்னொரு படத்தில் யூஸ் பண்ணலாம் அந்த வசனத்தை இன்னொரு படத்தில் யூஸ் பண்ணலாம் அது வந்து இதுவே பண்ண மாட்டார் அப்புறம் எட்ட எடுப்பான்னு தெரியாது வெண்ணூர் நாள் எடுப்பார்னு ஆனால் கேரங்கிற சார் அப்படின்னா நைன் டு சிக்ஸு அஞ்சு சீனுன்னா அது வந்து எயிட் தேர்ட்டிக்கு அந்த ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவார் கரெக்டாக வந்து சிக்ஸ் ஓ கிளாக் முடிக்கணும்னா கடைசியில் முடியும் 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 அந்த சிக்ஸ் ஃபிஃப்டின்னு கொண்டு போய் முடிப்பார் அவ்வளோ ஷார்ப்பாக அந்த சீனை அஞ்சு சீனை கரெக்டாக முடிச்சு நீட்டாக முடிச்சு அந்த சீன் நம்ம நம்ம பார்க்கும்போது அஹா நம்ம சீன் அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும் மனோபலை அப்படின்னா ஒம்பது மணிக்கு சீட் ட்ரைஸ் ஆரம்பித்து ஒன்றரை மணிக்கெல்லாம் அந்த சீனை முடிச்சுட்டேன் சீனை கொடு சீனை கொடுனுக்கப்போ அவ்வளோ அர்ஜென்ட்டாக அவனுக்கு அப்படின்னு அது இன்னும் கொஞ்சம் நேரம் எப்படி தான் எல்லாேரு பேக்கப் பண்ணணும் அப்போ எப்படி தானே அஞ்சு சீன வரோம்னா அந்த அஞ்சு சீனில் இன்னும் கொஞ்சம் நேரம் ஒர்க் அவுட் பண்ணி எதுவாக எடுக்கலாம் அப்படிலாம் இல்லை அந்த அறிபரில் எடுக்கணும் எடுக்கணும் எடுத்துகிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அப்போது முதல்ல நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் உதவிக்குனராக இருக்கும்போது பங்கராச்சாரியனை பற்றி ஒரு அளவீடு என்னென்னா அந்த சரியான நேரத்தில் சரியாக திட்டமிட்டு மிக சிறப்பாக செய்யக்கூடிய வெற்றி தோல்விங்கிறது வந்து வாழ்க்கையில் யாராலும் முடிவு பண்ண முடியாது வெற்றி தோல்வி வந்து என்னுடைய திறமையை வந்து மதிப்பிடுறது கிடையாது நான் நான் எடுக்கிற கதை அது சில பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம் அது ஒரு ஒரு வேவ் இருக்கு அதனால அந்த வெற்றி தோல்விங்கிறது வந்து ஒரு ஒரு தொழில்நுட்ப கலைஞரோட தகுதியை தீர்மானிப்பதல்ல அந்த படத்தோட தரம் தான் தீர்மானிக்கும் இந்த படத்தை பார்த்தவொடனே இன்னைக்கு சொன்னார் இல்லையா வந்து கேராஜன் இந்த படம் இது போல இருக்கு அப்படின்னு சொன்னார் இல்லையா அதுதான் அதுதான் வந்து ஒரு இயக்குனரோட இல்லை ஒரு படைப்பாளியோட தரத்தை தீர்மானிப்பது அந்த படத்தோட எப்படி எடுத்துருக்காங்கிற விஷயம் தானே தவிர அந்த படத்தோட வெற்றி தோல்வி இல்லை அதனால் நிச்சயமா இப்போ வந்து ஒரு காலம் மாறு இப்போ ராஜன் சார் சொன்ன மாதிரி ராஜன் சார் சொன்னார் அது சொன்னதுலேயே எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் தம மாதிரி தங்கச்சிக்குன்னு சொன்னார் தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேரும் வருத்தப்படுவாங்க சமன்ன மாதிரி தங்கச்சி சொன்னவொடனே அதை தவிர அவரோட கருத்து எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம் மிக சிறப்பாக சொன்னார் அதாவது வந்து தமிழர் பண்பாடுன்னு ஒன்றுங்க தான் இப்போ ஏன் தமிழர் பண்பாடை பற்றி பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுன்னா தமிழுங்கிறது வந்து ஒரு சாம்பல் பூத்த நெருப்பு பார்க்குறவன் அது சாம்பல் நினச்சி கை வச்சானா சுடும் எல்லாருக்கும் தான் அது சினிமாவுக்கும் சரி அரசியலுக்கும் சரி அது சாம்பல் பூத்த நெருப்புங்கிறது அனைவரும் உணரணும் இல்லைன்னா அது தொட்டால் அவங்க கையை சுடும் இந்த நெருப்பை அனைப்பேருக்கும் யாராலும் முடியாது இது கால நெருப்பு இது வந்து பல்லாயிரம் ஆண்டு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக அணையா நெருப்பாக இருக்குது கொஞ்ச நேரத்தில் அது வந்து சாம்பல் பூத்துருக்கும் நீங்கள் ஊதி பார்த்தீங்கன்னா தெரியும் ஊதிங்கன்னா உங்கள் வாய் வந்து போயிடும் அதனால் தயவு நீங்கள் நீங்க வே வேலையை இருக்கேன் அவ்வளவுதான் எங்களுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை வந்து நீங்கள் யாரும் அழிக்க முடியாது அதனால் வந்து அதற்காக வந்து வேறு வேறு வழியில் வேறு வேறு இது வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைங்கன்னு தான் நான் உறுதியாக சொல்ல முடியும் தமிழ்மொழி கல் தோண்டி மண் தோன்றிய காலத்துக்கு முன் தோன்றிய குடி இது வந்து அதனால் இது இன்னும் வந்து பத்தாயிரம் வருஷம்ல நூறாயிரம் வருஷமும் இந்த மொழி வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் அதுக்கு த ரங்கராஜ் மாதிரியான இயக்குநர்களிட்டே இருக்கும் அது யாரும் வந்து இன்னொரு கடவுள் வந்து காப்பாற்ற இல்லை அது கடவுள் காலம் வந்து அதுக்குண்டான படைப்பாளிகளை அது வந்து அனுப்பிச்சுட்டே இருக்கும் அந்த மொழியும் இந்த கலாச்சாரம் கா காப்பாற்றுவதற்கு அதை அனுப்பிச்சுட்டே இருக்கும் அது வந்து அது போன்ற ஒரு இயக்குனர் தான் வந்து எங்களுடைய ரங்கராஜ் சார் நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் ம பத்திரிக்கையாளருக்கு வந்து மிக மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோள்னா உங்களுக்கு ஒரு தர்மம் இருக்குது உங்களுக்கெல்லாம் ஒரு காலத்துல செய்தி கொடுத்தோம் நட்பு கொடுத்தோம் உங்களை எல்லாம் வளர்த்த ஒரு இயக்குநர்ல ரங்கராஜர் ஒரு முக்கியமான ஒரு நண்பரா இருப்பார் இருந்திருப்பார் அந்த தர்மத்தை நீங்கள் வச்சுட்டு உங்களுக்கு இப்போ இன்னவங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம் இல்லை உங்க த உங்கள் மூத்தவராக இருக்கா இல்லை உங்களோட அப்பாவாக இருப்பார் இல்லை உங்கள் சோதராக இருந்திருக்கலாம் இல்லை உங்க முன்னோடியா இருக்கிற அனைத்து பத்திரிகையாளருக்கும் மிக நெருங்கிய நண்பராக மனிதாபிமானம் உள்ள ஒரு நண்பராக வந்து ரங்கராசர்ந்துருப்பாரு அதனால ஒரு தாய்க்கு பண்ண வேண்டிய கடமை மாதிரி இந்த பத்திரிகையாளர்கள் இந்த ரங்கராசார படத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய தர்மம் நான் வந்து உங்களை தயவு செய்து கேட்குறேன் என் படத்துல நான் கேட்குறேன் ஏன்னா இது போன்ற மிகச்சிறந்த மனிதர்கள் இது என்ன இப்போ டைரக்ட் சொன்னார் இப்போ வந்து ஸ்ரீகாந்த் சொல்லும்போது சொன்னார் அவர் நாலு மணிக்கு வந்தார் மூணு மணிக்கு வந்தார் அப்படிலாம் இல்லாமல் இந்த படத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை பிரச்சனை வந்தது அது வரும்போது தயாரிப்பாளரை விட மிக அதிகமான நேரம் வந்து அதுக்காக காத்திருந்து அதை சரி பண்ணி அந்த படத்தை முடிக்கணுங்கிறத மிக சிறுத்தை எடுத்து வந்து ரங்கராஜ் சார் வந்து அது பண்ணார் டைரெக்டராக மட்டும் இல்லை அவர் தயாரிப்பாளராகவும் வந்து அந்த படத்துக்கு உண்டான வேலையை பண்ணும்போது இது போன்ற இயக்குனர்களை நீங்கள் வளர்த்தீங்கன்னா தமிழ் சினிமா நல்லா வரும் நாலு மணிக்கு வரவங்கள வச்சு நீங்கள் படம் எடுத்துட்டு படம் நான் நஷ்டம் நடந்து நஷ்டம் எடுங்க ரோட்டுக்கு வந்துவிட்டேன் ரோட்டுக்கு வந்துட்டுனா நீ சரியான ஆட்களை திறமையான ஆட்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு வந்து அந்த டெக்னீஷியன் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு படம் கொடுக்கணும் சும்மா வந்து நாளை இயக்குநர்லேருந்து வந்துட்டாங்க இல்லை வந்து அவர் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்து கொடுத்தார் இதெல்லாம் ஓகே நான் வந்து அவங்க அவர்கள் வர வேணாம்னு சொல்ல புதிய ரத்தம் வந்தாதான் உடல் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும் புதிய நதி நீர் வந்தாதான் நதி ஓடிட்டே இருக்கும் இல்லைனா அழுகி குட்டையாக போய்டும் அது வேற விஷயம் ஆனால் வர்றவங்க வந்து அது வந்து புதிய நதியாக வருதா இல்லை சாக்கடை தொழிற்சாலையில் வந்து வெளியேற்றப்பட்ட கழிவுநராங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும் வர்றவர்களை அவரோட திறமையை சோதிச்சு இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா கதை சொன்னால் ஒருத்தன் டைரக்டர் ஆகிடுறதுங்கிறது இந்த தமிழ் சினிமாவோட பெரிய சபமாக இருக்குது கதைக்கும் டைரக்டரும் சம்மந்தமே இல்லைங்க கதை சொல்கிறவன் கதாசிரியர் கதை சிறப்பாக சொல்கிறவன் திருப்பான் அது அது விஷயமே இல்லை அந்த சொல்கிறப்பட்ட விதத்தை கதையை வந்து எப்படி வந்து ஸ்கிரீனை கொண்டு வருது அதுக்குண்டான காட்சிகளை எப்படி அமைக்கிறது அதுக்குண்டான பின்புலத்தை எப்படி அமைக்கிறது அதுக்குண்டான நடிகர்கள் எப்படி கொண்டு வருது இது இது தான் கதை டைரக்டரோட வேலை தவிர இவர் கதை சொன்னாலும் டைரக்டர் ஆகிட்டு இந்த தமிழ் சினிமாவை கெடுத்துட்டே இருக்காங்க இப்ப ரங்கரா சார் பண்ணதுல நிறைய கதைகள் வந்து அவர் பண்ண கதை இல்ல வெளியிருந்து இருந்து வாங்கி பண்ணதான் வந்து இன்னைக்கு மிக பிரம்மாண்டமான இருக்கு அப்ப இயக்குநர்களுக்கே வந்து ஒரு ஒரு நோய் இப்ப வந்துருச்சு என்னன்னா ஒரு கதை சொல்லியிருக்கேன் சார் அவர் ஓகே பண்ணா டைரக்டர் கதை ஓகே பண்ணா எப்படியா டைரக்ட் பண்ண முடியும் சொல்லுங்க நீங்கள் கார் வாங்கினவெல்லாம் டிரைவராக முடியாது இல்லையா டிரைவ் தெரிஞ்சவனா டிரைவர் கார் வாங்கிட்டேன் டிரைவர் நம்ம கொடுக்கறதில்ல இல்லை அப்போ எல்லாத்துக்கும் தராதனம் பார்த்து நம்ம பண்ணுறோம் வந்து டைரக்ஷன் கூட இன்னைக்கு வந்து அவங்களுடைய க இது எப்படி கொண்டு அந்த ஆண் பட்ஜெட்டில் கொண்டு வர முடியுமா ஒரு கதை வந்து மணிரத்னன் சார் வந்து பொன்னியின் செல்வனை வந்து நூற்றி இருபது நாளில் ரெண்டு பாட்டு படம் முடிஞ்சது மொத்தம் வந்து ஆயிரம் நாள் ஷூட் பண்ணணும் அப்போ அவங்களால எப்படி முடியுது அப்போ அது போன்ற திறமை மிக்க இளைஞர்களை இல்லை ம படைப்பாளிகளை தேர்வு செய்து தமிழ் சினிமா வர வரைக்கும் தமிழ் சினிமா வாழ்ந்துகிட்டே இருக்கும் அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது அது அது போன்ற இயக்குநர்கள் ஒருத்தர் வந்து எங்களுடைய இயக்குனர் ரங்கராஜர் அது போன்ற பேர்லேயே மாணிக்கமாக இருக்கார் ஒருத்தர் இந்த மேடையில் என் படம் வந்து ஆடியோ ரிலீஸ்க்கு முன்னாடி என் சம்பளத்தை கொடுத்துட்டான்னு சொன்ன ஒரே தயாரிப்பாளர் பேர் வந்து மாணிக்கம்தான் பேரில் மட்டும் மாணிக்கம் இல்லை நீங்கள் மாணிக்கமாக இருக்கீங்க அந்த வகையில் இந்த தயாரிப்பாளரும் ரங்கராஜ் வந்து ரங்கராஜ் சார் வந்து தனக்கு ஒரு வாழ்க்கை வந்தது தான் மேலே வந்துடணும் அப்படின்னு நினைக்காம அவர் சூஸ் பண்ண எல்லா டெக்னிஷியனும் பாருங்க எல்லாருக்குமே இந்த படம் ஒரு வாழ்க்கைத்தார் படமாக அமைஞ்சிருக்கு தான் வாழ்க்கை தனக்கு ஒரு வாழ்க்கை வரும்போது தன்னோட சேர்ந்த எல்லாருமே இல்லை தன்னை போல இருக்கின்ற எல்லாருமே தேர்ந்தெடுத்து ஒரு வா கொடுக்குறது அப்பா நானே இப்பதான் படம் பண்ண போறேன் உங்களெல்லாம் எப்படி நான் சான்ஸ் கொடுக்குறதுன்னா இன்னைக்கு சொல்லுவாங்க ஆனால் அதுபோல இல்லாமல் எல்லா கலைஞர்களையுமே எல்லா தொ தொழில்நுட்ப கலைஞர்களுமே சிறமையானவங்களை வந்து அவங்க வந்து மார்க்கெட்டுகளைங்கிற காரணத்துக்கெல்லாம் அவங்க நிராகரிக்காமல் யார் திறமையானவங்களோ தாமோதர்லேருந்து ஆர்கே சுந்தர்லேருந்து எடிட்டர்லேருந்து எல்லாருமே வந்து தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காருன்னா அது ரங்கராஜி சாரோட நம்பிக்கை தைரியம் அதுக்கு வந்து துணை போன திரு மாணிக்கம் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்தை தெரிவிக்கிறேன் அதுபோல் வந்து நிச்சயமாக ஹீரோயின் உண்மையிலே ரொம்ப அழகா இருக்காங்க அவங்க படத்துல விட நேரத்தை அழகா இருக்காங்க அது நீங்க இன்னும் நீங்க கொஞ்சம் எங்களோட காலிலாம் இருக்கணும் நீங்க இதை படம் முடிச்சீங்கன்னா ஒத்துக்கிட்டீங்கன்னா எப்படியாவது கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இல்லாம அதை வந்து படத்தை முடிச்சு கொடுத்துடணும் நீங்க உங்களோட வாழ்க்கை இன்னும் ரொம்ப நாள் இருக்கு இப்ப தான் எனக்கு எல்ட்ரி ஆயிருக்கீங்க இது இப்போ ஏன்னா என்னோட வைஃப் வரும்போது அது மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சு இங்கயும் அங்கேயும் காய்ச்சல் கொடுத்துட்டு ரெண்டு படத்தையும் பண்ண முடியாம இருக்கும்போது அது தகராறு இல்லாம பண்ணிக்கணும் ரெண்டு பேரும் வந்து அதை ஸ்மூத் வாரியான மேனேஜர் இருக்கணும் அவங்க நமக்கு வந்து மேனேஜர் வந்து உங்களோட அதிகமா வந்து பண்ணக்கூடாது அவங்க கொஞ்சம் இருந்து இந்த மேனேஜர் இருக்காங்க ஏன்னா நமக்கு வர்றவங்க வந்து நம்ம எதுவும் இது வர வரைக்கும் அவங்க நமக்கு பொலைட்டா இருந்தாங்கன்னா அது கொஞ்சம் சீக்கிரமா முடியும் அப்படி இல்லாம வந்து அவங்க நம்ம செலிபிரிட்டியோட ஃபேமிலியாகிட்டு வச்சு அவங்க கொஞ்சம் பண்ண அதிகமா பண்ணாங்கன்னா அந்த கோபம் வந்து நம்ம மேல்தான் ஹீரோ மேலேயும் இல்லை ஹீரோயின் மேலே தான் வரும் அதனால அவங்க நம்மளோட மேனேஜர் வந்து நமக்கு நேரம் இல்லாங்கிறதுக்க தான் நம்ம மேனேஜர் வச்சுக்கோங்களோ மேனேஜர் பிடிக்கிறதுக்கே ஒரு வேலை இருக்கு அவருக்கு ஃபோன் பண்ணாருங்க சார் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க சார்ங்கிற நிலமைக்கு வந்து அது போன்ற இருக்கிற மேனேஜர்களை நீங்கள் மாற்றிக்கணும் எந்த பெரிய தயாரிப்பாளரோ சின்ன தயாரிப்பாளரோ அவங்க கூப்பிட்டா அவங்களோட இது காலுக்கு வந்து நீங்க அவைலபிள் இல்லாமல் இருக்கலாம் ஆனால் உங்கள் மேனேஜர் வந்து அவைலபிளாக இருந்தே தெரியணும் அது மாதிரியான மேனேஜர்களை தான் நீங்கள் வச்சுக்கணும் அப்போ தான் வந்து இந்த படம் சிறப்பாக இருக்கும் நீங்க உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கீங்க நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது அதுபோல் வந்து தம்பி சகோதரர் ஸ்ரீகாந்த் வந்து படம் ரெண்டு மூணு படத்துக்கு ஹீரோயின் அவர் தான் இன்ட்ரோடியூ இது ரெக்கமெண்ட் பண்ணாருன்னாங்க அவங்க வந்து ஹீரோயின் இப்போ இவங்க பின்னாடி ஒழிஞ்சிக்கக்கூடாது அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம் பரிந்துரைக்கலாம் ஆனா யார் பின்னாடி யாரும் ஒழிஞ்சு கூடாது அந்த டைரக்டருக்கு அந்த ப்ரொடியூசருக்கு அவங்க கொடுக்க வேண்டிய வேல்யூ கொடுத்துட்டே இருக்கணும் அப்பதான் வந்து அந்த இப்ப எப்படி நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை சிறப்பா முடிச்சிங்களோ அது எவ்வளவு உங்களுக்கு எவ்வளவு சிரமம் முடிஞ்சது அது தெரியாது இந்த சிரமத்தெல்லாம் வந்து நான் வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆனா நீங்க ஸ்கிரீன்ல என்ன கொடுக்குறீங்க உங்க ஸ்கிரீன பார்க்க இந்த படத்துல இந்த படத்துல இல்ல இந்த படத்துல வந்து ரங்கராசாரியா சூஸ் பண்ணான்னு சொன்னார் அதனால இந்த கஷ்டம் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம் இப்போ என்னன்னா படத்தை ஷூட்டிங் போகும்போது ஷூட்டிங்ல எப்படி இருக்கு அங்க அஞ்சு கேரவன் இருக்கா பத்து கார் இருக்குதா இந்த என்ன கேமரா இருக்கு இதெல்லாம் நம்மளோட பெருமைக்கு நம்மளோட ஈகோக்கு தானே தவிர அதெல்லாம் ஸ்கிரீன்ல வரப்போறது இல்ல ஸ்கிரீன்ல என்ன வரப்போகுதுன்னா நீங்க கேமரா முன்னாடி என்னென்னலாம் இருக்கு அதுதான் ஸ்கிரீன்ல வரப்போகுது அதனால அந்த அளவுக்கு மிக சிறப்பா பண்ண இன்னைக்கு ராஜன் சார் சொன்ன மாதிரி சிறிய படங்கள்லாம் கதையுள்ள படங்கள்லாம் தரமான படங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றியினை கடைஞ்சிருக்கு அதனால வந்து யாரும் இனி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை நம்ம என்ன பண்ணிட்டோம் நம்பி புருஷனை கைவிட்டா மாதிரி ஓடிடி வந்துச்சு சேட்டிலைட் வச்சிருந்து பேன் இண்டியா பண்ண பண்ணுவோம் பேன் இண்டியா பண்ண பண்ணுவோம்னு ஆரம்பிக்கும் போதே பேன் இண்டியா படம் பண்றது தமிழ்நாட்டுலயே படம் பண்ண முடியாதவங்க பேன் இண்டியா படம் பண்ணி என்ன பண்றது எந்த ஊர்லயும் வரல அந்த ஊருக்கு படம் எடுக்கிறேன்னா அவசரம் இது தமிழ்நாட்டுல நல்லா இருக்குங்கிறான் தமிழ்நாட்டில் பாக்குறோம் தெலுங்கு படம் மாதிரி ஒரு ஒரு எல்லாத்தையும் பிரியாணி மட்டன் போடணும் நீ சாம்பார் அதுல வந்து பருப்பு போடணும் ரெண்டுத்தையும் போட்டு போனா எப்படி இருக்கும் நான் எல்லாம் பேன் இண்டியா படம் பண்ணுன்னா முடிஞ்சவன் பேன் இண்டியா படம் ஜெயில படம் பண்ணா அதுக்கேற்ற ஆர்டிஸ்ட் போட்டு பேன் இண்டியா படம் பண்றாங்க நீ வந்து ரெண்டு ஓடியில பண்ணா இதுவும் பேன் இண்டியா படம் அதான் வந்து புள்ளியை பார்த்து பூனை சூடு சூடு போட்டுட்டா மாதிரி நானும் இந்தியா படம் பண்ணணும் அது எந்த இந்தியாவுக்குமான இல்லாமல் படம் ஆயிடுது அதனால நம் மண்ணுக்கான படங்களை நீங்கள் எடுங்க நான் நம் தரை நம்ம திரையரங்குல படம் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் அது திரைப்படம் ஓடிட்டில வந்தாலும் சேப்ளைட்டில் வந்தாலும் படம் இல்லை நம் திரையரங்களை நம்மளை வாழ வைக்க வேண்டும் நம்ம திரையரங்கு இருக்கிற வரைக்கும் சினிமா இருந்துகிட்டே இருக்கும் அதனால ஓடிடிக்குலாம் ஓடிடி ஓடிடிங்கிறது எக்ஸ்ட்ரா வருமானமா இருக்கணும் தவிர ஓடிடிக்காகவே நீங்கள் படம் எடுக்காதீங்க திரையரங்கத்தில் படையெடுங்க திரையரங்கத்தில் பார்க்கணும் தான் ரசிகர்கள் வீட்டில் பார்க்குறவங்களோ ஃபோனில் பார்க்குறவங்களும் அவனால் ரசிகர்கள் இல்லை அவனால் அந்த வருமானம் தயாரிப்பாளருக்கு வரப்போகிறதும் இல்லை அதனால் திரையரங்களை வாழ வைக்கிற மாதிரியான திரைப்படங்களை தான் இயக்கிறவர்களோ தயாரிப்பாளர்களோ தயாரிக்க வேணும் அப்போது தான் தமிழ் சினிமா நல்லா வரும் இப்போ வந்து உண்மையாகவே தமிழ் சினிமா ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி இருக்கு நல்ல வளர்ச்சியை நோக்கி இருக்கு அது ஒரு மூணு நாள் நூறு நாள் ஓடி வர வேண்டிய கலெக்ஷன் மூணு நாளே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அது நீங்கள் நன்கு உணர்ந்து சிறிய திரைப்படங்களை இப்போது நம்ம கிட்ட க ஜனஜினிதாஸ் அப்டேட் இல்லை அப்ப நம்ம என்ன பண்ணணும் ரெண்டே ரெண்டு தான் நம்மகிட்ட பணம் இல்லை ரஜினிகாந்த் டேட் இல்லை அப்படி என்ன பண்ணணும் அதுக்கு ஒரு படம் என்ன பண்ணணும் நம்ம அறிவு தான் பணம் நம்ம அறிவு தான் ரஜினிகாந்த் அதை சரியா வச்சு நீங்க சரியான கதையை பண்ணீங்கன்னா அந்த படம் அதை விட காம்படிட் பண்ணக்கூடிய ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு தமிழ் சினிமாவில் இன்னைக்கு இருக்குது நீங்க இன்னைக்கு படம் எடுத்தீங்கன்னா உலகத்தில் இருக்க எல்லாரும் படம் பார்க்கக்கூடிய விரும்புகிறாங்க தமிழ் படத்தை உலகத்தில் இருக்க அனைவரும் தமிழ்நாட்டை மட்டும் இல்ல தமிழ் படமா பார்க்க விரும்புகிறாங்க அவங்களுக்கு படம் தான் அவங்களும் படத்தான் இருக்காது அவங்க குறும்பல்லை நீங்கள் இங்கிலீஷ் படம் மாதிரி நான் இங்கிலீஷ் படம் மாதிரி இருந்தேன் இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கலாம் இனிமேலாம் அந்த பருப்பில் வேகாது இங்கிலீஷ் படத்தை நாங்கள் எங்கே வீட்டில் நாங்கள் இங்கிலீஷ் படம் பார்த்துப்போம் தமிழ் படத்தை பாருங்க தமிழ் படத்தை தமிழ் படமாக உலக முழுக்க பார்க்க உலகத்தில் இருக்க அனைவரும் தயாராக இருக்காங்க அதனால் சிறந்த தமிழ் படங்களை நீங்கள் தயாரிக்க வேண்டும் இயக்க வேண்டும் இது போட்ட கொஞ்சம் காதல் கொஞ்சம் முதல் முதலில் வந்து அதனுடைய டைட்டில் வந்து அந்த கதையை கொஞ்சம் சொல்லிட்டாரு சச்சியம்மா கொஞ்சம் கதையை சொல்லியிருக்காங்க நிச்சயமாக காமெடியும் சரியான பாடலும் இருந்தால் நிச்சயம் அந்த படத்துக்கு ஒரு மினிமம் கேரண்டி இருக்கும் பாடல் வந்து நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க அந்த வகையில் இந்த படம் மிகச்சிறப்பான வெற்றி கொடுத்து அப்போ கேட்டவர்கள் எப்படினா பக்கத்து வேலைக்கு பாயாசமாக இருந்தோம் அடுத்து நானும் படம் பண்ண வந்துடுவேன் இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று ஒரு சின்ன செயலாளரோடும் உங்களை எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்